Canada Toronto மக்களுக்கு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பனிப்பொழிவு நவா, பனிப்பொழிவை பார்க்க மாட்டீங்க, வாகனத்தை எல்லாம் மூடுற அளவுக்கு பனி அங்கே கொட்டு கொட்டு கொட்டி கொண்டிருக்கு.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த பாதைகள் வழுக்கும் தன்மை உள்ளதால் வாகனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிற சாரதிகள் மிக அவதானமாக பயணங்களை மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், செலுத்துறதே கஷ்டம்.
நேற்றும் எங்கட டிக்டாக்ல எல்லாம் சில சுவிட்சர்லாந்துல பாத்தீங்களா இப்படி பனிப்பொழிவு ஒரு காணொலியை நாங்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம்.
ம் ம் அங்கிருந்து வீடியோலாம் வந்தது. ம் ம் இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி பனி இலங்கையில ஏண்டா நாங்கள் இலங்கையின் வீதிகளை நம்பி பயணிக்க முடியுமா?
அதே மாதிரி கனடாவிலையும் இப்போது
இங்க இருந்தாலும் ரோட்ல பனி விழுந்து கிடக்கு, நிறைந்து கிடக்குன்னு சொல்லி இந்த பனிக்குள்ளாலே வாகனங்கள் போய் கொண்டிருக்கு. என்னடா வாகன ரோடெல்லாம் ஒழுங்கா இருக்குமென்ற நம்பிக்கையில
ஒழுங்கா இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய அகலம், நீளம், நீளம் என்று சொல்றதுக்கு அது நீளம் தானே, இதெல்லாம் இலங்கையில நீளமான குழிகள் இருக்காது, குன்றும் குழியும் இருக்காது.
மற்றது குழிகள் இருக்காது, குழிகள் இருக்காது, பள்ளங்கள் மேடுகள் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காதுன்ற நம்பிக்கையில வாகனத்தை செலுத்தலாம். இலங்கையில அப்படி முடியாது. இலங்கையில சாதாரணமாக மழை பெய்து வெள்ளம் நிறைந்திருந்தா கூட நாங்கள் தண்ணி தானே என்று போட்டோம்னா அது பெரிய குழியா இருக்கும். டம் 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 டம்னு சொல்லி வாகனம் விழுந்து அந்த மாதிரி சேதங்களுக்கு எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது இலங்கையை பொறுத்தவரையில. அந்த அப்படி அந்த மாதிரி அந்த வெளிநாடுகள் மாதிரி எங்களோட நாட்டிலையும் வீதி கட்டமைப்பெல்லாம் சரியாக வர வேண்டும் என அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
பங்களாதேஷனுடைய முன்னாள் பிரதமர் இப்ப இந்தியாவில தானே தஞ்சம் புகுந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கா.
ம் ம் கோரிக்கைக்கு மேல கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது, எங்கள்கிட்ட தந்திரங்கள் எங்கள்கிட்ட தந்திரங்கள் என்று.
நான் உறுதிப்படுத்தல போல. ஓ, அதான் மீண்டும் இப்பொழுது வாய்மொழியாக இப்போது அவங்கள திருப்பி எங்களை நாட்டுக்கு அனுப்புங்க, நிறைய வழக்குகள் அவங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எனவே நாங்கள் வழக்குகளை முன்னெடுத்து செல்வதற்கு இலகுவாக இருக்கும், எனவே தயவு செய்து தயவு கூர்ந்து அவங்களை திரும்ப எங்களை நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி இப்பொழுது பங்களாதேசனுடைய இடைக்கால அரசு கோரிக்கை விடுத்திருக்கிறது.
ஏன்னா பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் ஆழமாக நம்புகிறது இந்தியா மறைத்து வைத்துக் கொண்டு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கேன்னு. அதனால தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்துட்டே இருக்கிறாங்க. மீண்டும் கோரிக்கை முன்வைத்திருக்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய முன்னாள் பிரதமரை எங்களிடம் ஒப்படையுங்கள், அவரை தண்டிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் போல நான் நினைக்கிறேன். என்னோட இவருடைய ஆட்சி காலத்துல நிறைய தவறான வேலைகளை செய்தார், இவருக்கு எதிரானவர்களை இவர் கொலை செய்தார், சித்திரவதை செய்தார் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள், ஊழல் உள்ளிட்டவை இருக்கும் அதே வேளையில இப்படியான குற்றச்சாட்டுகளும் மிக கடுமையாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
இங்கே இன்னும் ஒரு கவலையான செய்தி, நைஜீரியா தெரியும் தானே உங்களுக்கு, அங்கே ஏராளமானவர்கள் உணவுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்துமஸ் இலவச உணவு வழங்குகிற சனக்கூட்டத்தில் சிக்கி 35 குழந்தைகள் உட்பட 67 பேர் பலியாயின ஒரு சம்பவம் உலகத்தில் பதிவாயிருக்கு. பார்த்தீங்களா?
உணவுக்கு அவர்களுக்கு தட்டுப்பாடு அப்படின்ற காரணத்தால, பஞ்சம் நிலவுகிற காரணத்தால அவர்கள் இவ்வாறு இலவசமாக உணவு வழங்கப்படுகின்ற நேரத்தில் அதை பெற்றுக்கொள்வதற்காக கூட்டமாக கூடுவார்கள்.
எவ்வளவு ஒரு கவலையான ஒரு செய்தி என்ன.
அப்படியான நேரத்தில் தான் இப்படி 60க்கும் அதிகமானவர்கள் பலியாகிய ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. பிரான்ஸ் பக்கம் நாங்கள் எங்கள் தலையை திருப்பி உற்று நோக்கினால் என்ன தெரிகிறது?
ஓ ஓம் ஓம் ஓம். அங்கேயும் உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஆட்சி மாறப்போகிறது.
ஆட்சி மாறிவிட்டது. ஏனென்றால் முன்னாள் அரசாங்கம் என்ற நிலைதான் கவிழ்ந்தது.
அப்ப சவா
அதற்கு பிறகு புதிய அரசாங்கத்தை அறிவிக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளானார் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. புதிய அரசாங்கத்தை தற்போது அறிவித்து விட்டார்.
அப்ப சவா.
புதிய பிரதமர் அறிவிக்கப்பட்டார், புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஆகவே பல்வேறு சவால்களுக்கு மத்தியில தான் அங்கே அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி நாட்டினுடைய நிர்வாகத்தை கொண்டு செல்ல வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறார். கடும் எதிர்ப்பென இவரும் கடும் எதிர்ப்பு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவர் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் தான் இமானுவல் சில சில முடிவுகள் எடுத்து ஒரு மாதிரி சமாளித்துட்டு போறார். இப்போ புதிய அரசாங்கத்தை அறிவித்திருக்கிறார் இமானுவல் மேக்ரோன். அவருக்கும் அவருடைய புதிய அரசாங்கத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம்
அங்கால அந்த தப்பிச் சென்ற சிறிய முன்னாள் ஜனாதிபதி ரஷ்யால தான் தங்கி இருக்கிறார் குடும்பத்தோட.
ஓம் ஓம். தப்பி சென்றேன்னு சொல்லக்கூடாது, கோபம் வரும் அவருக்கு, கோபம் வந்துடும்.
சொல்ல வேண்டாம், அவர் சொன்னார் அன்றைக்கு, நான் தப்பி போக நினைக்கல சரியா என்று கேட்டார்.
ஓ
நான் தப்பி போக நினைக்கல, தப்பி போக வேண்டி வந்துட்டுது.
வந்துட்டு ரெண்டு ஒரு ஸ்டைல் என்ன.
என்ன ஒரு சரி, அவர் இப்ப ரஷ்யால தான் தஞ்சம் அடைந்திருக்கிறார் குடும்பத்தோட. என்ன விஷயம், ஏன் நாங்க அதை பற்றி கதைக்கிறோம்? அவருடைய மனைவி என்ன சொல்றாங்களாம்?
அவரை நாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க.
இல்ல விவாகரத்து செய்ய போறாங்களாம்.
விவாகரத்து செய்ய போறாங்களா பாத்தீங்களா?
மனைவி விவாகரத்து விண்ணப்பித்திருக்கிறார், வேண்டாம் இவர் எனக்குண்டு. என்ன பிரச்சனை நடந்ததுன்னு தெரியல. என்னன்னா சிரியாலிருந்து தப்பித்து ரஷ்யாவுக்கு சென்று அங்கே தஞ்சம் அடைந்தார்கள். அங்கே அவருடைய குடும்பத்தோடு, மனைவி பிள்ளைகளோடு. இப்ப இப்படி இருக்கும் போதுதான் இப்படி ஒரு என்ன விவாகரத்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
அதிர்ச்சி வைத்தியம் அளிச்சிருக்கிறாங்க மனைவி.
என்ன காரணம்னு கொஞ்சம் தேடி பார்க்க இவருக்கு சொந்தமான நிறைய சொத்துகள் இப்போ முடக்கப்பட்டிருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியல. என்ன ஒழுங்கா நீங்க செய்யல பாருங்க நிர்வாகத்தை.
சொத்து பிரச்சனைக்காகவும் சில வேளை சொத்து பிரிக்கிறதுலையும் அவங்களை கொஞ்சம் இது கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிருப்பாங்க.
ஓ, என்னன்னு தெரியல.
அதனால அறிவிச்சுட்டாங்க போல இருக்கு, என்ன எனக்கு வேண்டாம்.
அஸ்மா அக்கா கடும் கோபத்துல. ஓ, அஸ்மா அக்கா பேர்.
அஸ்மாவா?
ஓகே.
ஓகே. இப்ப இன்றைக்கு 24ஆம் தேதி தானே நாட்டில் சில மாவட்டங்களுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பனி பொழிவு காரணமாக மழையும் பெய்யும். அதனால நாங்கள் அடிக்கடி சொல்லுவது வழக்கம் போல உங்களுக்கு சொல்லுகிறோம், பயணங்கள் போகிற நேரம் கவனமாக போயிட்டு வாங்க. மலையக பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பனிமூட்டமாக இருக்கு என்னவா?
கடும் பனிமூட்டம். பொதுவாக இங்கிருந்து நாங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய அளவிலான தொலை தூரம் தெரியும் எங்களுக்கு. ஆனால் அந்த பனி காரணமாக தெரியுது இந்த 35ஆம் மாடியிலிருந்து பார்க்கும்போது.
தெரியாது, பாதைகள் எல்லாம் தெரியாம இருக்கும். எனவே பாதைகள் வழுக்கும் தன்மையுடையதாகவும் காணப்படும். அவதானமாக பிரயாணம் செய்யுங்கோ.